தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும். உலகத்தில் வந்து எவ்வளோ விஷயம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு வார காலமாக என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்றதான் முழு கவனமும் இருக்குது இல்லையா? ஸோ இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா மற்ற விஷயங்களுக்கு வந்து நம்ம மனசு ஒன்றில்லை. ஏன்னா இது வந்து என்ன நடக்குதுன்றது தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? அதே போல் வந்து இப்போ சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சீமான் சொன்ன என் கட்சி அப்படின்ற வந்து ஒரு வார்த்தை வந்து ஒரு விவாத பொருளாகி நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன சிக்கல்னா, தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு சொல் அதோடைய வரையறை வந்து ஆளாளுக்கு வந்து ஒரு வித புரிதலில் இருக்கிறது. அதுதான் பிரச்சனை. அது அது தமிழ் தேசியம் அப்புறம் நாம் தமிழர் கட்சி இந்த பிரச்சனைக்கு அடிநாதமே வந்து இதுதான் நினைக்கிறேன். தமிழ் தேசியம்ன்ற சொல் வந்து தமிழ் மொழி சார்ந்த, தமிழர் நலன் சார்ந்த, தமிழர் நிலம் சார்ந்த ஒரு பார்வை. அது தமிழர் கண்ணோட்டத்தில் பார்த்தா தான் அது சரியாக புரியும் இல்லையா? அது வந்து எல்லாத்த விட பெரிய ஒரு ஒரு பெரிய விடயம் ஆக்சுவலி. அது தமிழ் தேசியன்ற வார்த்தை வந்து அது எளிதான இரண்டு வார்த்தையாக இருந்தாலும் அதில் பொதிந்திருக்க அர்த்தங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மதிப்பு உடையது, அதிக மதிப்புடையது. அதை வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு நம்ம அதை ஒரு டேக்லைன் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், தமிழ் தேசியம் தமிழ் தேசியன்ட்டு. ஏன்னா அது வந்து ஒரு திராவிடம் மாதிரியோ இல்லை ஒரு இந்தியம்ன்ற மாதிரியோ இல்லை வந்து மார்க்சியம் அது அப்படின்னு நிறைய அந்த இசம் சொல்கிறோம்ல, அது மாதிரிலாம் கிடையாது ஆக்சுவலி. தமிழ் தேசியம்ன்றது அது ஒரு பெரிய பொருள் இருக்குது அதுக்கு. ஏன்னா நம்ம வந்து ஆதி தமிழ் குடிகள் நம்ம இல்லையா? ஸோ ஆதி தமிழ் குடிகள்னால் உலகத்தில் இருக்க பல மொழிகளுக்கு தாயாக இருக்கிற நம்ம மொழி இருக்குது. உலகத்தில் இருக்க பல இனங்கள், பல மொழி பேசுகிறவங்க நம்ம மொழிலேருந்து பிரிஞ்சு போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப வந்து நம்ம ஒரு மூத்த குடியாக இருக்கோம் நம்ம இல்லையா? அந்த மூத்த குடியாக இருக்கப்ப அதோடைய தொன்மை, அதை பாதுகாக்கணுன்றதுலாம் வந்து மிகப்பெரிய பொறுப்பு. அது மிகப்பெரிய பொறுப்பு. அதை வந்து சும்மா ஏதோ போகிற போக்கில் வந்து நம்ம பேசிட்டு போகிறது வந்து அது சரியாக இல்லை. அது ஆக்சுவலி சரிப்படலை, அது சரியாக வராது ஆக்சுவலி. அதனால் கொஞ்சம் நம்ம பொறுப்போடு பேசணும். தமிழ் தேசியன்ற சும்மா ஒரு வார்த்தையாக பார்க்காம அதை கொஞ்சம் பொறுப்பாக பார்க்கணுன்னு நான் வேண்டி ரொம்ப கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து நம்ம தமிழர்கள் வந்து திராவிடத்தில் ஊறி போயிருந்தாங்க. ஊறி போயிருந்த இந்த சென்ஸ் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு நிறைய விடயங்கள் வந்து நமக்கு புரியலை. நம்மளுக்கு வந்து இந்த ஈழத்தில் இனப்படுகொலை நடந்தப்போ தான் பல விடயங்கள் வந்து பல முடிச்சுகள் வந்து அவிழ்ந்தது இல்லையா? ஸோ இது அது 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 அதனால் தமிழர்களை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. என்ன சிக்கல்னா, அவங்க சோழர்கள் பாண்டியர்கள் அவங்களோட அந்த ஆட்சியெல்லாம் முடிஞ்சு நம்ம வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு அடிமை வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த நிமிஷம் வரைக்கும். அதுதான் உண்மை. கொஞ்சம் பேர் நம்ம பொருளாதாரத்தை உயர்ந்துட்டோம், சில பேர் அரசியலும் இருக்கிறாங்க வச்சுங்களேன். இருந்தாலும் நம்ம முழுக்க முழுக்க நம்ம பலமாக இருக்கோமான்னா அது அப்படி சொல்ல முடியாது. என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ் நம்மளுக்குன்னா, உலகம் ஃபுல்லாக தமிழர்கள் பரவி வாழ்கிறோம், அதுதான் பெரிய அட்வான்டேஜ். ஸோ அதை வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகணும். அதில் வந்து ஏகப்பட்ட சிக்கல் நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி உலகம்லாம் பரவிய தமிழர்கள் வந்து ஒரே கண்ணோட்டத்தில் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தாலும் இல்லை, அப்படின்னு இல்லை. அதுவும் ஒரு பெரிய சிக்கல் நம்மளுக்கு. ஆனால் திராவிடத்தை ஊறி போயிருந்த பெரும்பான்மை தமிழர்களை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு தமிழ் தேசிய தீயை மூட்டி கொழுந்து விட்டு எரிய வச்சிருக்கு. அது வந்து அக்செப்ட் பண்ணி ஆகணும். அது வந்து திட்டவட்டமான அது உண்மை. அதை நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. அதை தாண்டி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சி, அது அவ்வளோதான். ஒரு அரசியல் கட்சி, அதுக்குன்னு சில சுதந்திரத்தை வந்து விட்டு கொடுத்து தான் நம்ம ஆகணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சின்னு வந்துட்டாலே வந்து நம்ம அதுக்குன்னு சில சில நீக்குப்போக்குகள் இருக்கும். நம்ம அதை கண்டிப்பாக உணர்ந்தாகணும் நம்ம. இப்போ நீங்கள் அரசியல் கட்சின்னு என்று வந்துச்சு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பாருங்களேன், ரெண்டு பெரிய உதாரணம் நம்மகிட்ட முன்கூட்டி வரலாறுல இருக்குது. என்ன, திராவிட முன்னேற்ற கழகம், அசாம் கண பரிஷத் இல்லையா? இப்போ இந்த ரெண்டு இதுவுமே எடுத்துங்க, ரெண்டுமே வந்து இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது முழுக்க முழுக்க மாணவர் சக்தி, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அதோடைய இதுலேருந்து முகிழ்ந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அசாம் கண பரிஷத் பாருங்கள், அது முழுக்க முழுக்க ஒரு மாணவர் கட்டமைப்பு. அப்போ அந்த மாணவர் கட்டமைப்பு அது எவ்வளோ வேகமாக இருந்திருக்கும், என்ன மாதிரி ஒரு வேகத்தில் வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் இன்றைக்கி எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அந்த ஆரம்பத்தில் இருந்த கொள்கை நிலைக்கும் இப்போ இருக்க நிலைக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, என்னென்ன நடந்துச்சுன்னு ஜஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துட்டு இப்போ நாம் தமிழரை வைத்து பாருங்கள். நீங்கள் வந்து நாம் தமிழர் வந்து தமிழ் தேச நுணுக்கமான விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து அது அப்படி ஒரு அரசியல் கட்சி இயங்க முடியாதுன்ற உண்மை நம்ம வந்து கொஞ்சம் உணர்ந்துக்கணும். அதை நம்ம உணர மாட்டேன்றோம். அங்கே தான் பெரிய பெரிய சிக்கல்லாம் உருவாகுது நம்மளுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தமிழ் தேசியம்ன்ற ஒரு மிக வலுவான ஒரு காரணிக்கு நம்ம வந்து உலகம் ஃபுல்லாக வாழ்கிற தமிழர்கள் அவங்க வந்து புரியணும். ஆக்சுவலி தமிழ் தேசியம்னா அது என்ன, அது இது கருத்தியல் கிடையாது. தமிழ் தேசியம்னா ஒரு கருத்தியல் கிடையாது. தமிழர் நலன் சார்ந்து, தமிழர் மொழி சார்ந்து, தமிழர் உடைய தொன்மையை பாதுகாக்கிறதுக்கான விஷயங்களை பற்றி தமிழர்கள் எல்லாருக்கும் ஒரு புரிதல் வரணும். நீங்கள் சில விவாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவரை கொச்சப்படுத்தி பேசுவாங்க, தொல்காப்பியத்தை கொச்சப்படுத்தி பேசுவாங்க. யார்? தமிழர்களே. அவங்களுக்கு புரிதல் கிடையாது, புரிதெல்லாம் பேசுவாங்க. திருவள்ளுவர் அந்த பெண்ணடிமை பண்ணார் அப்படின்லாம் பேசுவாங்க. அது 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 அவங்களாம் வந்து புரிதல் கிடையாது. அந்த புரிதல் இல்லாத தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு. ஸோ இப்போ அவங்ககிட்டலாம் நம்ம போயிட்டு நம்ம வந்து சொல்கிற விதத்தை சொன்னால் தான் ஏற்றுக்க வைக்க முடியும் அது இல்லையா? ஸோ அப்படி இருக்கப்ப வந்து நம்ம வந்து தமிழர் நலன் சார்ந்த, தமிழர் மொழி சார்ந்த விஷயங்களை வந்து எல்லா தமிழர்களுக்கும் புரிகிற அளவுக்கு கொண்டு வரத்துக்கு நம்ம டைம் ரொம்ப எடுக்கும். அதுக்கு வந்து என்னென்னா வலுவான ஒரு மக்கள் இயக்கம் வேணும், அரசியல் கட்சி கிடையாது.
அரசியல் கட்சி கிடையவே கிடையாது. அரசியல் கட்சி அதை செய்ய முடியாது. அரசியல் கட்சி வந்து அரசியல் அதிகாரத்துக்கு வரத்துக்கான வேலைகளை மட்டும் தான் செய்யணுமே தவிர நான் சொல்கிற விஷயங்களை செய்கிறதுக்கு கட்சினால செய்ய முடியாது. அந்த புரிதல் நமக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் அப்படி நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்கள் தமிழ் தேசியமான வலிமையான கருத்துக்களை கொண்டு வச்சு நம்ம வந்து அதை மூவ் பண்ணணும், அதை வந்து வழிநடத்தணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது முழுக்க முழுக்க தோல்வியில் தான் முடிவடையும். நிச்சயமாக அது தோல்வியில் தான் முடிவடையும். அதுக்கான முயற்சிகள் நிறைய நடக்குது, நம்ம செய்ய முடியாது. அதை அந்த அதை அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி மனபலம், பணபலம், அர்ப்பணிப்பு இதெல்லாம் ஒரு தமிழ் தேசிய இயக்கத்துக்கு கண்டிப்பாக தேவை. தமிழ் தேசியத்தின் இலக்கு வந்து வெறும் அரசியல் அதிகாரம் மட்டும் கிடையாது இல்லையா? அரசியல் அதிகாரத்துக்கு நாம் தமிழர் கட்சி இருக்குது, அது பணியை செய்யட்டும், அதை ஃப்ரீயாக விட்டுருங்க அதை. ஆனால் தமிழ் தேசிய இலக்கு வந்து நம்ம அப்படி அங்கே நிறுத்திக்காதீங்க. நம்ம வந்து இப்போ அரசியல் அதிகாரம் பெறுவது தான் முதல் இலக்கு. அந்த இலக்குக்கே நம்ம இன்னும் முழுசாக தயாராகலை. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி அந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் அது அது அதை யோசிச்சு பாருங்கள். அந்த பிரச்சனைலாம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ பேர் வலைவலி ஆரம்பிக்கிறாங்க, தமிழ் தேசியம் பேசுகிறாங்க, நாம் தமிழர்னு பேசுகிறாங்க, நாம் தமிழர் சொன்னோன்னே எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க இல்லையா? அது ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆகிட்டுருக்கு, போயிட்டுருக்கு. தமிழ் தேசியம் வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆகிட்டுருக்கு. இதை மக்கள் வந்து நீங்கள் உணருங்க. ஆக்சுவலி என்ன நடக்குதுன்றதை உணருங்க. தமிழ் தேசியம்னு வர்றவங்க வந்து ரொம்ப அதை மேலோட்டமாக எடுத்து அதை வந்து ஒரு ஒரு வணிகப் பொருளாக ஆக்கிடாதீங்க. திராவிடம் எப்படி வணிகப் பொருளாச்சோ அது மாதிரி தயவு செஞ்சு தமிழ் தேசியத்தை வந்து ஒரு ஆக்கிடாதீங்க. தமிழ் தேசியன்றது அது வார்த்தையும் கிடையாது, அது வந்து ஒரு உணர்வு, அது அது சித்தாந்தம்லாம் கிடையாது அது. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக இருக்குன்றதான் என்னுடைய கோரிக்கை. தமிழ் தேசிய இலக்கை வந்து பெரிதாக வையுங்கள், கட்சி அரசரை அதன் போக்கில் விடுங்கள். இதுதான் நான் கேட்குறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி. உலக நிகழ்வுகளை தமிழர் கண்ணோட்டத்துடன் அணுகும் இந்த வலையொலியை லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யுங்கள் தமிழர்களே.